வணக்கம் சொந்தங்களே, நாங்கள் தான் உங்களோட JPJ Tamil cartoon family. நான் புஷ்பா, என் பக்கத்தில் இருக்கவ பிரியா, அதுக்கு பக்கத்தில் இருக்கவ அர்ச்சனா. எங்கள் மூஞ்சிங்களெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் சும்மா அறிமுகப்படுத்திக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ எதுக்கு இந்த அறிமுகம்லாம் எங்களுக்கு தான் தெரியுமேன்னு நீங்கள் நினைக்கிறது எங்களுக்கு புரியுது. ஆனால் ஒரு சின்ன தகவலை சொல்லிட்டு போலாங்கிறதுக்காக தான் வந்தோம். அது என்ன தகவல்னா, உங்களில் பலர் அடிக்கடி எங்ககிட்ட ஞாயிற்றுக்கிழமையில எபிசோடு போடுங்க போடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால தான் சரி ஞாயிற்றுக்கிழமையில எபிசோடு போடுவோமே அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து போட ஆரம்பிச்சிருக்கிறோம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணிடுங்க. மண்டே டு சண்டே இனிமேல் நம்ம கதை நான் ஸ்டாப்பாக வரும் காலையில் 11 மணிக்கு. மிஸ் பண்ணாமல் பாருங்க, மறக்காமல் பாருங்க. நம்ம சேனலில் கதையை பார்க்குற எல்லாரும் தயவு செஞ்சு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கமெண்ட்ஸில் உங்களோட கருத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கதையை எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறீங்கிறது எங்களுக்கு புரியுது. ரொம்ப ரொம்ப thanks எல்லாத்துக்கும். தொடர்ந்து இது போல் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே வாங்க. இனிமேல் மறக்காமல் நம்ம கதையை ஞாயிற்றுக்கிழமையிலையும் பாருங்க, சரிங்களா? சரி, அப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடுவோமா?
எப்படி அடிபட்டிருக்கு பாரு உங்க ரெண்டு பேருக்கும். பார்க்கறதுக்கே எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? எதுக்குடி என்கிட்ட எல்லாத்தையும் மறைக்கிறீங்க?
ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்கே எங்ககிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே? அன்னைக்கே கிளம்பியிருப்போம்ல அங்கேருந்து. எதுக்கு எங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைக்கிறீங்க?
ஏய், நீங்கள் எப்படி இருந்தாலும் வரதானே போறீங்க, அதனால தான் நாங்கள் எதுவுமே சொல்லலை. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஹனிமூனில் இருந்தீங்கடா, டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை எங்களுக்கு, அதனால தான் சொல்லலை. எப்போடி சும்மா இதையே சொல்லிக்கிட்டு இருக்காத. எங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீங்கள் எல்லாத்தையும் மறைச்சிருக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. இன்னும் என்னென்னத்தெல்லாம் மறைச்சி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
எம்மணி, உனக்கு ஒரு சின்ன அடிபட்டாலும் உன்னால் தாங்கிக்க முடியாது. லைட்டாக அடிபட்டா கூட அதையே அன்னைக்கு ஃபுல்லாக சொல்லி சொல்லி காமிச்சிக்கிட்டு இருப்ப. இவ்வளோ அடிபட்டிருக்கு, எதுக்கடி ஒரு வார்த்தை கூட சொல்லலை நீ கூட?
நல்லா கேளுடி அந்த பண்ணிய. கையில கால்லெல்லாம் எப்படியா தையல் போட்டிருக்காங்க பாரு. இதெல்லாம் தாங்க முடியாது. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா ஆறுதலுக்காக நான் பேசியிருப்பல்ல. எதையுமே சொல்லாம எப்படி உட்காந்துருக்கு பாரு. எனக்கு அதை பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்குடி.
எங்களால் ஃபோனையே கையில் எடுக்க முடியல தெரியுமா? அப்புறம் எப்படி நாங்கள் சொல்கிறது?
ஏய் சும்மா நடிக்காதடி. அம்மா நீங்க சொல்ல வேண்டியது என்னம்மா, எங்ககிட்ட ஏன் எல்லாரும் மறைக்கிறீங்க எல்லாத்தையும்?
கண்ணா, எதையும் மறைக்கணும்னு இல்லைடா. நாங்களே ரொம்ப பதட்டமாயிட்டோம். என்ன பண்றதுன்னு தெரியாம ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தோம். இதுக்கு இடையில எதுக்கு உங்களை வேற டிஸ்டர்ப் பண்ணணுங்கிறதுனால தான் சொல்லல. மறைக்கணும்னு இல்லடா. அதுவும் இல்லாம நீங்க எப்படி இருந்தாலும் ஊருக்கு கிளம்பி வரதானே போறீங்க, வந்து தெரிஞ்சுப்பீங்களேன்ட்டு தான் நாங்களும் விட்டுட்டோம். இருந்தாலும் நீ வீடியோ கால் வேற அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருந்தியா, அதனால தான் வேற வழி இல்லாம நந்தினி உங்ககிட்ட சொன்னா. ஆமா ராகுலே, மறைக்கணும்ல எதுவும் கிடையாதுடா. தேவையில்லாம எதுக்கு இப்போ கவலைப்பட்டுனுக்கிறீங்க ரெண்டு பேரும்? நீங்க போய் முதல்ல குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வாங்க.
என்னமோ போங்க, நாங்கள் நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் எல்லாத்தையும் மறைச்சிருக்கீங்க. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா, நாங்கள் ஒரு வாரமாக ரொம்ப மனசளவில் டவுனாக இருந்தோம். அது தெரியுமா உங்களுக்கு?
ஏன்டா எதனா சண்டை போட்டுக்கிட்டீங்களா?
எங்களுக்குள்ள நாங்கள் எந்த சண்டையும் போட்டுக்கலாமா. இந்த ஒரு வாரமாகவே மனசு சரியில்லாமல் இருந்துச்சு.
எனக்கு ஏன் எதுக்குன்னு எல்லாம் புரியவே இல்லை. இவ எப்போ எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சுங்கிற விஷயத்த சொன்னாலோ அப்போதான் எனக்கே புரிஞ்சுது நீங்களாம் எங்க கஷ்டத்துல இருந்திருக்கீங்க. அதனால தான் எனக்கே அறியாம என் மனசு கஷ்டமா இருக்கு. காயத்ரிக்கும் அதே மாதிரி தான். நாங்கள் மூட் ஆஃப்லேயே தான் சுத்திக்கிட்டு இருந்தோம் ஒரு வாரமா. கேளுங்க அவளை.
புரியுதுடா ராகுல் நீ சொல்றது. நம்மளுக்கு நெருக்கமானவங்களுக்கு எதனா பிரச்சனைனா அவங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் நம்ம மனசுக்கு அது நல்லா தெரியும். அதனால தான் உங்க ரெண்டு பேருக்கும் கூட அப்படி ஆயிருக்குது. புரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்போ எதுக்கு நீங்கள் வருத்தப்பட்டுன்னு இருக்கிறீங்க? அதான் இங்கே வந்துட்டீங்கல்ல, இனிமேல்ட்டு நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. என்ன
நாங்கள் பார்த்துக்குறோம் அத்தை. ஆனால் முதல்ல இவளுங்களை ஆக்சிடென்ட் பண்ணது யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். காரை விட்டு ஏற்றிருக்கானுங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இது. சும்மாவே விட மாட்டேன். அவன் மட்டும் என் கையில் கடிச்சான்னு வைங்க, உங்களுக்கு எப்படி அடிபட்டிருக்கோ அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு என் கையாலேயே அவனுங்களுக்கு அடிச்சு அந்த காயத்தை வர வைப்பேன். விட்டவே மாட்டேன்.
டேய், அதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்கடா. அப்பா பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. நீ எதுவும் கவலைப்படாத. நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. வெறும் வயிறா இருப்பீங்க, ஏதாவது சாப்பிடலாம் வாங்க.
அத்தை எனக்கு பசிக்கல அத்தை, நான் கொஞ்ச நேரம் ரெண்டு பேர் கூடயும் உட்காந்து பேசிட்டு வரேன் அத்தை.
ஆமாம்மா, நானும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வரேம்மா. அப்பதான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும் மனசுக்கு. வந்ததுலேருந்து இவளுங்க ரெண்டு பேரையும் திட்ட வர செஞ்சுட்டேன். நான் பேசிட்டு வரேம்மா.
ஷில்பா வா, பசங்க பேசிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம போகலாம் வா.
ஆ சரி பாரு.
அம்மா ஒரு நிமிஷம் இல்லைங்க.
ஐயோ, சந்தோஷ பற்றி கேட்க போகிறோம்னு நினைக்கிறேன் பாரு. என்னடா ராகுல்?
சந்தோஷ் அண்ணன் எங்கம்மா? லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ள வரேன்னாரு. லக்கேஜ் மட்டும் தான் வந்துச்சு, அண்ணன் உள்ள வரல. ஏன் அண்ணன் உள்ள வரல?
ஐயோ கேட்குறானே, இப்போ என்ன பாரு சொல்கிறது?
எல்லாத்துக்கும் நம்மளே மாட்டுறோமே. இரு சமாளிச்சுட்டு போயிடலாம். டேய் சந்தோஷ், நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களே, அதனால ஜூஸ் வாங்க போயிருப்பான்டா, கடைக்கு போயிருப்பான். நாங்கள் போகிறோம், எங்களுக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்குது.
என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஓடுறாங்க? அதை விடுடா, நீங்க ரெண்டு பேரும் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்களேன்.
வேணாம், இப்போ ஃப்ரெஷ் ஆகிற மூட்லலாம் நாங்கள் இல்லை. கொஞ்ச நேரம் இப்படியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம். என் மணி, உனக்கு ரொம்ப வலிக்குதாடி?
ஆமாடி காயத்ரி, செம்மையா வலிக்குது தெரியுமா?
ஐயோ ரொம்ப வலிக்குதாடி. சரி செல்லம், நீ எதை பற்றியும் கவலைப்படாதானே. உனக்கு வலி தெரியாத அளவுக்கு உன் பக்கத்துலேயே உட்காந்து நான் பேசிக்கிட்டு உன்னை பார்த்துக்கிறேன், ஓகேவா?
சரிடி காயத்ரி.
ஏய் காயத்ரி இவ்வளோ ஸ்வீட்டாக பேசுகிறா பாருடா. நீ என்கிட்ட ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தையை வந்து ஸ்வீட்டாக பேசுறேன்டா. அப்படியே உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க மூஞ்ச. டேய் எதனா பேசிட போறான் சொல்லிட்டேன். ஸ்வீட்டாக பேசுகிறாங்களா வெங்காயத்தில்? ஏய் ரோட்டில் போகும்போது பார்த்து போக வேண்டாம் மாடி. ரோட்டில் நல்ல ஓரமாக போக வேண்டியது தானே. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா ஆடிக்கினே நடு ரோட்டில் போயிருப்பீங்க. அதனால தான் உங்க ரெண்டு பேரும் இஷ்டக்கிறான். உனக்கு தான் ரெண்டு கண்ணுக்கு இருக்குது, நாலு கண்ணு இருக்குது இல்லடி. அதை வச்சு ஒழுங்காக பார்த்துருக்க வேணாம் கார் வருதா இல்லையான்னு. ஐயோ நீ ஃபோனை தானே பார்த்துட்டு போனியா ரோட்டில்? இல்லடா, ஏன் என்னை திட்டுற இப்போ? திட்டாம பின்ன கொஞ்சுவாங்களா? ஏற்கனவே சென்னையில் இப்படி தான் ஒரு தடவை அடி வாங்கி விழுந்தீங்க. ஆனால் அப்போ பெரிய அடியெல்லாம் கிடையாது, சின்னதாக தான் அடிபட்டுச்சு. அப்புறம் ஊரில் ஒரு தடவை நடந்தது. இது மூணாவது தடவை உங்க ரெண்டு பேருக்கும் நடந்திருக்கு. அப்போ நீங்கள் உஷாரா இருக்க வேணாவா? வெளியில போறப்ப ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடக்குது, நம்ம பார்த்து போகணும்னு கொஞ்சம் கூட உங்க புத்தி யோசிக்காது.
இல்ல நீ என்னதான் நினப்புல ரோட்ல போன, எனக்கு அதான் ஒண்ணுமே புரியல. இந்த உன் கூட வந்து ஏ பிசசியா நீ எப்படி போன ரோட்ல முதல்ல? உனக்கு எங்கடி போச்சு கண்ணே?
ஏய், நாங்க ரெண்டு பேரும் ஓரமா தாண்டா போனோம். புஷ்பாக்கா வீடு சந்து இருக்குது தெரியுமா? அங்க டர்ன் பண்ணும்போது தாண்டா அந்த கார்கார வந்து மோதுனானே. அவன் எப்படி அந்த இடத்துல வந்தானே தெரிலடா. முதல்ல
சந்துக்குள்ள முதல்ல எதுக்கு அந்த புறம்புக்கு அவ்வளோ ஸ்பீடா வண்டியை ஓட்டினான்? இல்லைன்னா இந்த அளவுக்குலாம் அடிபட்டிருக்காது. கையில போடுற அளவுக்கு அடிபட்டிருக்குன்னா அவன் எவ்வளோ வேகமா ஓட்டிட்டு வந்திருக்கணும். அப்ப அவன் பிளான் பண்ணி தான் உங்க ரெண்டு பேரும் இடிச்சிருக்கிறான். கம்மு நட்டி நாய், நான் பாரு விடவே மாட்டேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இனிமேல் எங்கேயும் வெளியே போகக்கூடாது, அவ்வளவுதான். எங்கன்னா போனீங்கனாலும் யார் கூடயாவது போங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சரிடா, ஃப்ரீயா விடு.
ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை விட்டுட்டு நல்லா ஜாலியா பேசிக்கிட்டு இருங்க. எங்களுக்கும் வழி தெரியாது. நம்ம கலகலன்னு பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னாலே பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும்.
சரிடி, அப்படியே பண்றோம்.
குளிச்சிட்டியாப்பா?
குளிக்க தாங்க போறேன். அக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
கேளு ராகுலே.
நந்தினிக்கும் மணிக்கும் நடந்த ஆக்சிடென்ட்டை தாண்டி வீட்டில் வேற எதனா பிரச்சனை ஓடிட்டு இருக்கா?
ஐயோ, என்ன நம்ம கிட்ட இந்த கேள்வியை கேட்குறான்? ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுறது?
உங்ககிட்ட தான்க்கா கேட்குறேன்.
அது வந்து ராகுல், ஐயோ நான் வேற தனியாக மாட்டிக்கிட்டேனே. அது துணைக்கு யாராவது இருந்தாலும் இருக்கும். அர்ச்சனாக்கா, அர்ச்சனாக்கா இங்கே வாயேன். என்னடி? இங்கே வாக்கா, இங்கே வா. அக்கா, ராகுல் ஆக்சிடென்ட் தாண்டி வீட்டில் வேற எதனா பிரச்சனை நடந்துச்சான்னு கேட்குறான். அதுக்கு நீங்களே கொஞ்சம் பதில் சொல்லுங்களேன். ஏய், என்னடி என்ன கூத்து விட்டுற?
என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன கேட்டுட்டேன் அப்படி? ஆக்சிடென்ட் ஆனதை தவிர வேற ஏதாவது விஷயம் வீட்டில் நடந்ததான்னு தானே கேட்டேன். இதை சொல்றதுக்கு எதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராகுலு, அந்த மாதிரி எதுவுமே நடக்கல.
அக்கா, தயவு செஞ்சு என்கிட்ட எதையும் சமாளிக்காதீங்க, என்கிட்ட எதையும் மறைக்காதீங்க. முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. வீட்டில் எல்லாருமே வித்தியாசமா நடந்துகிட்டு இருக்கீங்க, இதுலயே எனக்கு தெரியுது ஏதோ பெருசா பிரச்சனை நடந்திருக்குன்னு. என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
அக்கா சொல்லிடலாம்க்கா, இதுக்கு மேலே எதையும் மறைக்க வேணாம். எப்படி இருந்தாலும் அவனுக்கு தெரிய தானே போகுது.
அப்ப நான் கெஸ் பண்ண மாதிரி உண்மையிலேயே என்னமோ நடந்திருக்கு. சரிக்கா, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இல்லை, வந்ததும் வராததுமா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்ல வேணாம்னு பார்த்தோம், வேற ஒன்றும் இல்லைடா. ஏன்னா எப்படி இருந்தாலும் உனக்கு விஷயம்லாம் தெரிஞ்சிடும். ஆக்சுவலாக பெரிய பிரச்சனை தான் நடந்தது.
சொல்லுங்கக்கா, பரவாயில்ல. என்ன பிரச்சனை ஆச்சு?
ராகுல், அது வந்து
எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. சந்தோஷம் அண்ணனை போய் அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்காரு அவரு. அவரு எப்படி அப்படி பண்ணலாம்? அண்ணன் என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சி இவ்வளோ நாள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது. ஐயோ, அதனால தான் அண்ணன் நான் கூப்பிட்டு போகிறது கூட வீட்டுக்குள்ளே வரலையா? டெய்லியும் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறாரா? ஐயோ, என் அண்ணனுக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்க?
நான் சும்மாவே விட மாட்டேன் மாமாவை.
ராகுலே, தயவு செஞ்சு கோவப்படாதப்பா. ஆரம்பத்தில் நாங்களும் அப்பா மேலே கோவப்பட்டோம் தான். ஆனால் அப்பா நந்தினியையும் சந்தோஷையும் எப்படியாவது சேர்த்து வச்சிடணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்குள்ளேயும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கக்கூடாது, அதை அவங்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு எங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்பா மேலே இருந்த கோவலம் போயிடுச்சுப்பா. தயவு செஞ்சு அப்பா கிட்ட சண்டை போடாத. ஆமாண்டா ராகுல், மாமா ஒரு நல்ல எண்ணத்துல தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, பெரிய நல்ல எண்ணம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு? அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவாரா? சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக இப்படிதான் பண்ணுவாங்களா? அண்ணன் அடிச்சிருக்காரு, அண்ணன் அடிச்சது இல்லாம வீட்டுக்கு வெளியவே நிக்க வச்சிருக்காரு. இதெல்லாம் நியாயமா? சந்தோஷ் அண்ணனை போய் இப்படி எல்லாம் பண்ணலாமா? நான் இதெல்லாம் சும்மாவே விட மாட்டேன். நான் பாத்துக்கிறேன் அந்த ஆளு. டேய் செல்லக்குட்டியா, வந்துட்டியா? நான் வந்து 1 மணி நேரம் ஆகுது. நீங்களா எங்க போயிட்டு வரீங்க? நாங்க போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தோம்டா. ஓ, ஒரு சிக்கன் வாங்குறதுக்கு 4 பேர் ஒண்ணா போயிருக்கீங்க. வழக்கமா நாங்க 4 பேரும் ஒண்ணா இருந்தா அப்படிதான் போவோம். சரி அதெல்லாம் விடு, நீ எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? காயத்ரி எங்க? அவ ஃப்ரெஷ் ஆயிட்டு இருக்கா. நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? எங்களுக்கு என்னடா, நாங்க நல்லா இருக்கோம். நீ என்ன ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? பரவாயில்லையப்பா, கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதானே உங்களுக்கு தெரியாதா என்னை பத்தி? நான் ஒரு மாதிரி தான் பேசுறேன். ஆனா ஏன் பேசுறேன்னு உங்களுக்கு புரியுதா? சந்தோஷ பத்தி அதுக்குள்ள சொல்லிட்டாங்க போலடா, அதான் காண்டா இருக்கும். ஆமா ஆமா. டேய் எதுக்குடா இப்ப உருன்னு மூஞ்ச வச்சுனுக்குற? நாங்களே உன்னை ஒரு மாசம் கழிச்சு பாத்துருக்குறோம், நல்லா சிரிச்சு பேச வேண்டியதானே? ஆமா, நீங்க பண்ணிருக்கிற வேலைக்கு உங்களை பார்த்து நான் சிரிச்சு வேற பேசுறேன். தேவையில்லாம கலராதீங்க மாமா என்ன. ஐயோ தெரிஞ்சிருச்சு போல இவனுக்கு. சரி சமாளிச்சுக்கலாம். டேய் இப்போ எதுக்கு நீ என்கிட்ட எகிரின்னு வர? நான் என்ன பண்ணேன்? பாருங்க மாமா, தேவையில்லாம என்கிட்ட மறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். சந்தோஷ் அண்ணன் எதுக்கு நீங்க அடிச்சீங்க? எதுக்கு அவரை வீட்டை விட்டு வெளியே துரத்துனீங்க? சந்தோஷ் அண்ணனை போய் எப்படி இப்படி எல்லாம் பண்ணீங்க நீங்க? உங்களுக்கு எப்படி இதெல்லாம் மனசு வந்தது? பாருடா, அவன் தப்பு பண்ணிருக்கிறான், அதுக்கான தண்டனையை தான் நான் கொடுத்தேன். தேவையில்லாம என்கிட்ட எகிரின்னு வராத. தப்பு பண்ணாரா? என்ன தப்பு பண்ணாரு எனக்கு சொல்லுங்களேன் முதல்ல. சந்தோஷ் அண்ணன் என்ன தப்பு பண்ணாரு? டேய் ராகுல், எதுக்குடா இப்ப ஏன் பேசிக்கிட்டு இருக்கா? நம்ம உள்ள போய் பேசுவோம்டா, வாடா. நீ கொஞ்சம் சும்மா இருப்பா. எனக்கு இவர்கிட்ட இப்ப விஷயத்தை கேட்டே ஆகணும். சந்தோஷ் அண்ணன் என்ன தப்பு பண்ணாரு? எனக்கு அது முதல்ல பதில் சொல்லுங்க. டேய், அவன் என் கண்ணு முன்னாடி என் பொண்ணை கை நீட்டி அடிச்சான். எனக்கு அது பிடிக்கல, அதனாலதான் நான் அவனை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தினேன். என்ன இப்போ அதுல எந்த தப்பும் கிடையாது. சரி செஞ்சுட்டு எப்படி நீங்க தப்பு இல்லைன்னு வேற சொல்லுவீங்க? நீங்க பண்ணது தப்பு தான். முதல்ல நீங்க எதுக்கு என் அண்ணன் அடிச்சீங்க? உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேக்குறேன் என் அண்ணன் அடிக்கிறதுக்கு. டேய் ராகுல், என்னடா பேசிக்கிட்டு இருக்க? பா சும்மா இருங்க சொல்லிட்டேன். என் அண்ணன் அடி வாங்கும் போது நீங்களும் தானே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. நீங்க எதுவுமே பேசக்கூடாது. நீங்க சொல்லுங்க மாமா, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது என் அண்ணன் அடிக்கிறதுக்கு? டேய் என்ன நீ என்னை பத்தி எனக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேக்குற? எனக்கு இல்லாத உரிமையா அவன்கிட்ட? ஏன் நான் அடிக்க கூடாது அவனை? உரிமை இருக்குதா? என்ன உரிமையை பத்தி பேசுறீங்க? அதான் என் அண்ணனை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டீங்கல்ல, அப்புறம் என்ன உரிமை இருக்குன்னு கேட்கறேன் உங்களுக்கு. நீங்க அதை பத்தி எல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு உண்மையிலே உரிமை இருக்குதுன்னா என் அண்ணனை இப்பவே கூட்டின்னு வந்து இந்த வீட்டுல வைக்கிறீங்க. உங்க பொண்ணை நீங்க கட்டி கொடுக்குறீங்க, கட்டி கொடுக்கல, அதெல்லாம் எனக்கு மேட்டரே கிடையாது. என் அண்ணனை நீங்க அடிச்சது தப்பு. உங்களுக்கு உரிமை இருக்குன்னா என் அண்ணனை இப்பவே கூட்டின்னு வந்து உள்ள உட்கார வைங்க. இல்லைன்னு வைங்களேன், நீங்க உரிமையை பத்தி எல்லாம் பேசக்கூடாது. நீங்க அண்ணனை அடிச்சதுக்கு நீங்க அண்ணன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்.
நான் எதுக்குடா அவங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்? நான் அவன் மேல இருக்க உரிமையில தான் அவனை கை நீட்டினேன். எனக்கு அவனை வீட்டை விட்டு போக சொல்றதுக்கும் எல்லாம் உரிமையா இருக்குது. நீ தேவையில்லாமலாம் பேசிக்கிட்டு இருக்காத என்கிட்ட. ஓ, இப்போ என்ன சொல்ல வரீங்க? உங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்க கை நீட்டினீங்க அப்படிதானே? ஆமாண்டா, அப்படியே வச்சுக்கோ. அப்ப என் அண்ணனும் அதே உரிமையில தானே உங்க பொண்ணை கை நீட்டினாரு, விட்டு போக வேண்டியதானே? எதுக்கு தேவையில்லாம என் அண்ணன் அடிச்சீங்க? அது எப்படி அவன் என் பொண்ணு அடிக்கும் போது நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? எனக்கு கோவம் வந்தது, அடிச்சிட்டான். உங்க பொண்ணு பேசின வார்த்தைக்கு மனமுள்ள ஆம்பளை எவனா இருந்தாலும் அப்படிதான் கையை நீட்டு செஞ்சிருப்பான். ஏன் நீங்களா இருந்தா கூட அப்படிதான் பண்ணிருப்பீங்க. அத்தை உங்களை பார்த்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கறாங்கன்னா சும்மா வேடிக்கை பார்ப்பீங்களா? பல அறநூறு வைக்க மாட்டீங்க. நீங்களும் உங்க ஆரம்ப கட்டத்துல அப்படித்தானே பண்ணீங்க. அத்தையை கை நீட்டிருக்கீங்களே நீங்க. அவங்களும் இன்னொருத்தவங்களோட பொண்ணு தானே, எதுக்கு கை நீட்டினீங்க? ஊராம் பொண்ணுன்னா நீங்க அசால்ட்டா கை நீட்டிடுவீங்க. உங்க பொண்ணை யாருன்னா அடிச்சா மட்டும் உங்களுக்கு அப்படியே துடிக்குது இல்ல? ராகுல், இப்படி எல்லாம் பேசாதப்பா, அமைதியா இரு. நீங்க பேசாதீங்கப்பா, நீங்க தயவு செஞ்சு பேசவே பேசாதீங்க. உங்க கண்ணு முன்னாடி தான் அண்ணா அப்படி அடி வாங்கியிருக்கிறாரு. எனக்கு அதெல்லாம் கேட்கும் போதே எப்படி இருந்தது தெரியுமா? நீங்க எப்படிப்பா அப்படியே கல்லு மாதிரி நின்னுகிட்டு இருந்தீங்க அந்த இடத்துல. உங்க ஃப்ரெண்டுக்கு இவ்வளவு வேல்யூ கொடுக்குறீங்க, உங்க புள்ளிய அப்படியே கை விட்டுட்டீங்களா நீங்க? டேய், நான் எப்படிடா அவனை கைவிடுவேன்? சந்தோஷ் பண்ணதும் தப்பு தானே. நந்தினி அவன் அடிச்சிருக்க கூடாது, அது ரொம்ப தப்புடா. என்னப்பா சும்மா தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அவ பேசின வார்த்தை மட்டும் சரியா? யாருக்கா இருந்தாலும் ஒரு கோவத்துல அப்படித்தானப்பா கையை நீட்டு தோணும். இதெல்லாம் ஒரு ஹியூமன் எமோஷன் தானே, இதெல்லாம் நீங்க புரிஞ்சிருக்கணும்ல. அதை விட்டுட்டு பிரச்சனையை இவ்வளவு பெருசா வலிச்சு விட்டுருக்கீங்க. இதுல அண்ணனை வெளியே வேற நிக்க வச்சிருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அவருக்கு. எப்படி நீங்க எல்லாம் சேர்ந்து அவரை ஒதுக்குனீங்க? அவர் மனசு எப்படி பாடுபட்டிருக்கும்? ஏன் இப்படி எல்லாம் பண்ணீங்க நீங்க முதல்ல? டேய் ராகுலே, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதடா. அவனை ஒதுக்கி வைக்கணும்னு எல்லாம் யாரும் நினைக்கலடா. நான் பண்ணது தப்பு தான். நான் அதுக்கு சத்தியமா அவன்கிட்ட மன்னிப்பு கேட்பேன். அவன் அடிச்சது நான் பண்ண தப்பு தான்டா. ஆனா நீ சொன்னதுதான், என்னால கோவத்தை அடக்க முடியல. என் பொண்ணு என் கண்ணு முன்னாடியே அடி வாங்கிட்டாலேங்கிற ஒரு ஆத்திரத்துல தான் அவனை கண்டபடி அடிச்சிட்டேன். ஏன்னா நான் அப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டேன்டா. நான் கண்டிப்பா அவன்கிட்ட மன்னிப்பு கேட்பேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் எப்படியாவது சந்தோஷம் நந்தினியும் சேர்த்து வைக்கணும்டா. அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நந்தினி சந்தோஷம் வேணான்னு முடிவு எடுத்துட்டாடா. அது கேட்டதுல இருந்து எனக்கு எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? அதனால தான் நான் என்னென்னமோ பண்ணின்னு இருக்கிறேன்டா, ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக. என்னை தப்பாலாம் யோசிக்காதடா. நீங்க எவ்வளவு சொன்னாலும் என் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது மாமா. மனசுல அப்படியே கஷ்டமா இருக்குது, அப்படியே பதறுது எனக்கு. உங்க பொண்ணு அவர் எப்படி பார்த்து பார்த்து love பண்ணாரு. இத்தனைக்கும் அவர் அவ்வளவு வருஷம் love பண்ண விஷயத்த அவகிட்ட சொல்லவே இல்லை. அவ நல்லா இருக்கணும், அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவ படிப்புக்கெல்லாம் வீணாயிடக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு யோசிச்ச மனுஷன். அப்படிப்பட்ட ஒரு போயிட்டு அடிச்சு குப்பையாட்ட கசக்கி போட்டிருக்கீங்க. இதுல வெளியே வேற நிக்க வச்சிருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளவு தப்பு தெரியுமா? எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது உங்களெல்லாம் பார்த்தாலே. டேய் ராகுலே, சிவா இப்படி எல்லாம் பண்ணதுனால அவன் ஒன்றும் சந்தோஷமாலாம் இல்லடா. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான். சந்தோஷம் அவனுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கே நல்லா தெரியும்ல. நீ இப்படி எல்லாம் பேசி அவனை கஷ்டப்படுத்தாதடா. அவரு பண்ணதை தான் நான் அவர்கிட்ட சொல்றேன். அதுவே அவருக்கு கஷ்டமா இருக்குதுன்னா என் அண்ணனை அப்படி ஆக்கி வச்சிருக்கிறாரு, அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? கோவத்துல தான்டா நான் அப்படியெல்லாம் பண்ணிட்டேன். நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா சந்தோஷ் கிட்ட நான் மன்னிப்பு கேட்பேன்டா. ஆனா அதுக்கு முன்னாடி நான் அவனை என் வழிக்கு கொண்டு வராம நான் விட மாட்டேன். என்ன வழிக்கு எத்தனை வர போறீங்க? நான் தெரியாம தான் கேட்கறேன். உங்க பொண்ணுக்கு இப்படி அடிபட்டு கிடக்குது, என் அண்ணன் பார்க்க வரணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, அதையாவது பார்க்க விட்டுருக்கலாம்ல. நீங்க பாட்டுனா ஒரு விடாம அப்படியே வெளியே நிக்க வச்சிருக்கிறீங்க. இல்ல உங்க மனசுல என்னதான் நினைச்சுன்னு இருக்கிறீங்க? என்ன வழிக்கு எத்தனை வர போறீங்க நீங்க? ஆளை பாரு நல்லா. நான் சொல்றது உனக்கு புரியலடா. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரே ஒரு பிரச்சனை தான் வந்தது, அவ்வளவுதான். ரெண்டு பேருமே விட்டு கொடுத்துட்டாங்க. என் பொண்ணு சந்தோஷம் வேணான்ட்டா. இவனும் நான் அச்ச கோவத்துல அவன் பாட்டுன்னு ஊரு கிளம்பி போயிட்டான். நந்தினி கிட்ட வந்து பேசவே இல்லை. அவள் தான் அப்படியே விட்டுட்டான். அவன் அவளுக்கு ஃபோன் கூட பண்ணல, மெசேஜும் பண்ணல, எதுவும் பண்ணல, அப்படியே விட்டுட்டு போயிட்டான், அவ்வளோதான்ட்டு. எனக்கு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியலடா. எதையாவது ஒன்று பண்ணி ரெண்டு பேரையும் ஒரு வழிக்கு எத்துன்னு வரணும்னு நினச்சிதான் நந்தினிக்கு மாப்பிள்ளை பார்க்கறது அது இதுன்னு ஒன்று ஒன்றா செஞ்சேன். ஆனாலும் சந்தோஷ் எதையுமே கண்டுக்கல. நந்தினியும் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லி தயாராகிட்டா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இன்னொரு பையனை. எனக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சுடா. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. தான் வெளியே டெய்லியும் வந்து வந்து நின்னுக்கிறானே, என்கிட்ட எதனா ஒரு வார்த்தை பெருசா பேசுறானா அவன்? நீ பேசுற விஷயத்துல பாதி கூட அவன் என்கிட்ட பேசலடா. சும்மா கெஞ்சி நிற்கிறானே தவிர என்கிட்ட சண்டை போட மாட்டான். உன் பொண்ணு எனக்கு வேணும்னு அவன் நிக்க மாட்டான்டா. அவன் நான் கொஞ்சம் முறைச்சா கூட போயிடுறான். அப்ப நாளைக்கு என் பொண்ணு இந்த மாதிரி அவன்கிட்ட முறைச்சு முறைச்சு எதனா பேசி சண்டை போட்டுச்சுன்னா அதே மாதிரி விட்டுட்டு போயிடுவான். எனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா. ரெண்டு பேருமே ஒன்னா இருக்கணும், அவ்வளவுதான். எனக்கு அதுதான்டா வேணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆமா, நீங்களும் உங்க பொண்ணும் ஒரு ஆளு, இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க. என் அண்ணனும் உங்களை மாரி இறங்கி சண்டை போடணுமா? என் அண்ணன் கேரக்டர்னா உங்க ரெண்டு பேரோட கேரக்டர்னா நீங்க ரெண்டு பேரும் அடாவடித்தனமா என்ன வேணாலும் செய்வீங்க. என் அண்ணனும் உங்க கூட சேர்ந்து ரவுடி ஆகணுமா? டேய், அவன் ரவுடி ஆகணும்னு நான் சொன்னா விட்டு கொடுக்க கூடாதுன்னு தான்டா சொன்னான் பைத்தியமே. நான் ஒன்றும் சந்தோஷம் ரவுடி ஆகலாம் சொல்லலடா. லூசு மாரி பேசாத. நீ இப்ப என்கிட்ட பேசிட்டு இருக்கிறியா, நீ என்ன ரவுடியா? கொஞ்சமாவது தைரியமா ஆம்பளையே பேசணும்டா நின்னு. அது பேச மாட்டேங்குது, புள்ள பூச்சியாட்டம் போயிடுறான் அவன். இந்த இப்ப கூட பாரு, நான் போயிட்டு சும்மா நின்று எதனா ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும்னா அதுக்கு மேல அவன் நிக்க மாட்டாங்க, போயிடுறான்டா. நின்று பேச மாட்டாருன்னா என்ன மாமா அர்த்தம்? அவரால் ஓரளவுக்கு மேல உங்களை எதிர்த்து பேச முடியாதுன்னு அர்த்தம். அவருக்கு அதெல்லாம் வராது மாமா. வராத விஷயத்தை நீங்க எதுக்கு அவர்கிட்ட எதிர்பார்க்குறீங்க? ஏய், கோழி கூட தன்னோட குஞ்சுக்கு எதனா பிரச்சனைனா சீரிங்கன்னு வரும்டா. ஆனா ஒன்னொன்ன எல்லாத்துக்கும் எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி வெளியவே நின்று கிடக்குறான். நந்தினிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன், நந்தினி மாப்பிள்ளை யாருன்னு அவனுக்கு தெரியும். அந்த பையன் வீட்டுக்கு வந்து நந்தினி பொண்ணே பார்த்துட்டு போயிட்டான். இவ்வளோ விஷயம் நடந்திருக்குது. ஆனா அவன் ஒரு வார்த்தை கேட்கல, அமைதியாக தான் இருந்தான். நந்தினிக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால மட்டும்தான் உன் அண்ணன் இங்க வந்து நின்னானே தவிர அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் வரவே இல்லடா. இவ்வளோ விஷயம் இங்க நடந்திருக்குது, எதுவும் தெரியாம அப்படியே வந்து உன்னோட எனக்கு சப்போர்ட் பண்ற. தோபர்ரா, அப்பா உன் பொண்ணு சேர்ந்து என் அண்ணனை வேணாம் வேணான்னு ஒதுக்கி வைப்பீங்க. உங்க இஷ்டத்துக்கு அடுத்தடுத்து என்னென்னமோ பண்ணுவீங்க. என் அண்ணன் வந்து நிக்கணுமா மானங்கிட்டு போய்? என் அண்ணன் திரும்பி வந்திருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி தான் பேசி அனுப்பியிருப்பீங்க. இதோ இப்போ நீங்க அண்ணனை வெளியே நிக்க வச்சிருக்கீங்களே, அந்த மாதிரி தானே பேசியிருப்பீங்க முன்னாடியும். டேய் லூசு நாய் மாரி பேசாதடா. அவன் மாப்பிள்ளை பார்த்த உடனே நான் அவன் இங்க வந்திருந்தானா நான் எப்பயும் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டு இருப்பேன்டா பைத்தியமே. ஐயா என்ன என்ன பைத்தியங்கிறீங்க? பின்ன என்ன சொல்லுவாங்க உன்னை? டேய், இப்போ உனக்கும் காயத்ரிக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து காயத்ரிக்கு நாங்க வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்தா நீ சும்மா இருப்பியா? அதே எப்படி நான் சும்மா இருப்பேன்? எல்லாரையும் உண்டுல ஆக்கிடுவேன். இப்போ சொன்ன பத்தியா, இதை தான் நான் உன் அண்ணன் கிட்ட எதிர்பார்க்கறேன். ஆனா உன் அண்ணன் அதெல்லாம் பண்ணல. அவன் என்ன தெரியுமா பண்ணா, மாப்பிள்ளை என்ன பாரு, என்ன அவனால பாருன்ட்டு அவன் பாட்டுன்னு வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தான். இத்தனைக்கும் நந்தினியை பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு உன் அண்ணன் இங்கே வந்தான். பார்வதியை சென்னையிலேருந்து கூட்டின்னு வந்து இங்கே விட்டுட்டு வாசல்ல தான் நின்று இருந்தான். நந்தினியும் வாசல்ல தான் நின்று இருந்தா. அவனை வெறுப்பேற்றுற மாதிரி பேசவும் செஞ்சா. ஆனால் உன் அண்ணன் அப்போ கூட ஒரு வார்த்தை நந்தினி கிட்ட பேசல. அவளை பார்த்துட்டு அப்படியே அமைதியாக போயிட்டான். இப்போ இதெல்லாத்தையும் நாங்கள் கண் கூட இங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோமே. இப்போ சொல்லு, எங்களுக்கு கோவம் வருமா வராதா உன் அண்ணன் மேலே? அதுவும் இல்லாமல் நந்தினியும் அன்னைக்கு ரொம்ப எதிர்பார்த்தா சந்தோஷம் வந்து அவளுக்காக பேசுவான்னு. அவளை பார்த்தோம், அவன் திரும்பி போனதுனால அவன் மனசு ரொம்ப உடஞ்சி போயிட்டாடா. அன்னைக்கு ரொம்ப அழுதுட்டா. எல்லாரும் நந்தினியை வேற ஒரு மாதிரி ஒதுக்கி வச்சு பேசியிருக்கிறாங்க வீட்டில் வேற. அதனால நந்தினி ரொம்ப உடஞ்சி அழுதுட்டாடா. என்னால் தாங்கிக்கவே முடியல தெரியுமா. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுடா. எதுவும் தெரியாம நீ பாட்டுன்னு வந்து தைய தக்கன்னு கத்தின்னு கிடக்குற. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கணும்டா. அதுதான் கரெக்டு. அப்பதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். நானும் உன் அத்தையை அடிச்சேன் தான், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதுக்கப்புறம் அவள் என்கிட்ட ஒரு 3 மாதம் பேசாமல் இருந்தா. அப்போதான் நான் முடிவு பண்ணேன், அந்த மாதிரிலாம் கை நீட்டக்கூடாது, என்னால் அவள் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு. அப்புறம் நான் இது வரைக்குமே அவளை விட்டு பிரிஞ்சதே இல்லை தெரியுமா. ரெண்டு பேருமே ஒன்றா தானே இருக்கிறோம், உனக்கு தான் தெரியுமே எல்லாம். டேய், நான் அதை தாண்டா நந்தினிக்கும் சந்தோஷுக்கும் நடக்கணும்னு நினச்சேன், அதை தாண்டா பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் மாமா. ஆனால் ஒரு ஒருத்தவங்களோட கேரக்டர் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அண்ணனை நீங்கள் ஏற்கனவே வேணான்னு சொல்லிட்டீங்க, உங்கள் பொண்ணும் வேணான்னு சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது திரும்பி வந்து பேசினா மறுபடியும் அதையே சொல்லிட்டீங்கன்னா அவரால் தாங்கிக்க முடியாது மாமா. அதுக்கப்புறம் நாம் ஏன் வாழ்கிறோங்கிற அளவுக்கு அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஆள் அண்ணன். எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவர் வந்து சண்டை போடுவாரான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் உங்ககிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாருல, அதுக்காகவாவது அவரை சீக்கிரமாக நீங்கள் ஏற்றுக்கங்க, அதுதான் நல்லது. நீங்கள் தயவு செஞ்சு அவரை வெளியே நிற்க வைக்காதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரிடா, நீ சொல்கிறது எனக்கு புரியுது. உன் அண்ணனுக்காக நீ ரொம்ப கஷ்டப்படுற, எனக்கு அதெல்லாம் தெரியுது. இங்கே பாரு, கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்துக்க. அண்ணன் கரெக்டான பாயிண்ட்ல நான் இழுத்துன்னு வந்து நிற்க வைக்கிறேன். அதுக்கப்புறம் அவனே உள்ள நானே கூட்டின்னு வரேன்டா. நீ சொன்ன மாதிரி உன் அண்ணனை அடிச்சதுக்கு நான் மன்னிப்பும் கேட்குறேன். மன்னிப்பெல்லாம் நீங்கள் ஒன்றும் கேட்க தேவையில்ல. எங்கள் எல்லாரையும் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் அடிக்கிறதுக்கு முன்னாடி நியாயமானு பார்த்துட்டு அடிங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்கள் பொண்ணு வாய் பேசுனதுக்கு நீங்கள் அவளை அடிச்சிருந்தீங்கன்னா நான் சமாதானமாக இருப்பேன். நீங்கள் உங்கள் பொண்ணை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருப்பீங்க, ஆம்பளை பிள்ளைங்களை மட்டும் கை நீட்டுறீங்க. இதெல்லாம் நியாயமே இல்லை, அவ்வளோதான். ஏ, பொம்பளை புள்ளையெல்லாம் அடிக்க முடியாதுடா. அதுவும் நான் பெத்த பொண்ணு எப்படிடா நான் அடிப்பேன்? நாளைக்கு நீ அப்பனா ஆகும்போது தான் என் ஃபீலிங்ஸ் என்னன்னு உனக்கு புரியும். எப்படியோ கூடிய சீக்கிரத்தில் அப்பனா ஆயிடுவல்ல. இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் பேச மாத்தாதீங்க. டேய் கழுத, நான் ஒன்றும் பேச்செல்லாம் மாத்தல, நீ வெக்கப்படாத. இங்கே பாரு, பொம்பளை பொண்ணு பெத்த அப்பனுங்களுக்கு தான் புரியும் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம். நாளைக்கு உனக்கு ஒரு பொண்ணு பிறந்ததுன்னு வையேன், நீ தெரிஞ்சுப்ப அது என்னன்னு. சரியா? இப்போ உனக்கு புரியாது, விட்டுரு. இங்கே பாருங்க, எனக்கும் அதெல்லாம் புரியும், எனக்கு எதுவும் புரியாம கிடையாது. நீங்கள் சீக்கிரமாக உங்கள் கேம்ஸை ஃபினிஷ் பண்ணிடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் போய் என் அண்ணனை பார்த்து பேசிட்டு வரேன். எனக்கு என் அண்ணனை பார்த்து அழணும் போல தோணுது.
அப்பா, ஒரு வழியா அடங்கி போனானே, மழை பெஞ்சு விட்ட மாதிரி இருக்குதுங்க.
அவன் அண்ணன் மேல அவ்வளோ பாசம், அதனால தான் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிக்கிறான். இந்தா சிக்கன் வாங்கி வந்திருக்கிறேன், அவனுக்கு பிடிக்கும்னு செஞ்சு கொடுண்ணா.
சரிங்க.
பார்வதிய, அவன் வந்து கொஞ்ச நேரம் தானே ஆகுது, அதுக்குள்ள யாரு அவனுக்கு எல்லா விஷயத்தையும் சொன்னது?
வேற யாரு, இந்த வீட்டோட ஸ்பை அர்ச்சனாவும் பிரியாவும் தான்.
நினைச்சேன்டி அப்பவே. சரி விடு, பிரச்சனை முடிஞ்சதுல, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் ராகுல் என்ன எதுவும் சொல்ல மாட்டான்.
ஆனா உங்களை ஒரு வழி பண்ணிட்டான்ல அவன், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா?
போடி, வந்துட்டா இப்பதான்.
அவன் கேட்ட கேள்விக்கு உங்க மூஞ்ச பார்க்கணுமே, அப்படியே சுண்டி போச்சு உங்க மூஞ்சி. எனக்கு அப்படியே பார்க்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமாங்க.
போதும் போடி, வேலையை பாரு போயிட்டு.
இருங்க ஒரு 2 நிமிஷம் உங்க மூஞ்ச மட்டும் பார்த்துட்டு போறேன், ரொம்ப சிரிப்பா வருது.